அரசியல் விஞ்ஞானி தந்தை கன்சிராம் அவர்களின் 19வது நினைவேந்தல் அஞ்சலி செலுத்துவதற்காக டெல்லியிலிருந்து வருகை தந்திருக்கும் எங்கள் பகுஜன் திராவிட கட்சியின் நிறுவனர் மற்றும் தேசிய தலைவர் சர்தார் ஜீவன் சிங் அவர்களை எனது மனமார்ந்த வணக்கங்களையும் அவர் வருகைக்கான நன்றியையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்விற்கு வந்திருக்கும் எங்கள் பகுஜன் திராவிட கட்சியின் தமிழ் மாநில தலைவர் கொற்கை பழனி சிங் அவர்களையும் வரவேற்று வணங்குகிறேன். மேலும் இந்த நிகழ்விற்கு வந்திருக்கும் தேசிய செயற்குழு உறுப்பினர் மணிவாசகம் மல்லர் அவர்களையும் வரவேற்கிறேன். நாம் இங்கு தந்தை கன்சிராம் அவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்த அவர் படுகொலை செய்யப்பட்ட இந்த நாளிலே இங்கே கூடியிருக்கிறோம். இங்கு நான் சொல்ல வரும் செய்திகளாக குறிப்பிட விரும்புவது, சமூக மற்றும் பொருளாதார விடுதலை என்பது அரசியல் விடுதலை இல்லாமல் சாத்தியமில்லை என்பதை உணர்ந்து தனது வாழ்நாளை அர்ப்பணித்து இந்த மக்களை அரசியல் படுத்துவது என்பது இந்த நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் உருவாகி இருக்கிறது. இந்த மக்கள் தொடர்ந்து வாக்களித்து வருகிறார்கள். ஆனால் இந்த மக்கள் அரசியல் படுத்தப்பட்டிருக்கிறார்கள். தலித் அமைப்புகள் மூலமாக அரசியல் படுத்தப்பட்டிருக்கிறார்கள். எத்தனையோ கருத்தியல்களை தாங்கி வந்த கட்சிகள் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் மூலம் அரசியல் படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த நாட்டு மக்களுக்கு கண்ணியம், சமத்துவம் உறுதி செய்யப்பட்டதா? அதை இந்த நாட்டு மக்கள் பெற்றார்களா இந்த அரசியல் படுத்துதலின் மூலம் என்ற கேள்வியை நாம் எழுப்பிய போது, இந்த நாட்டு மக்கள் கண்ணியத்தோடு வாழவும், இன்றும் கண்ணியத்தோடு வாழவும், சமத்துவ உணர்வோடு வாழவும், சகோதரத்துவ உணர்வோடு வாழவும் பழக்கப்படவில்லை என்பதுதான் நமக்கு தெரிகிறது. இதை உணர்ந்த தந்தை கன்சிராம் அரசியல் படுத்துவதென்பது இந்த மக்களை கண்ணியத்தோடும் சகோதரத்துவ உணர்வோடும் சமத்துவ பண்போடும் இந்த தேசம் வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த மக்களை அரசியல்படுத்த வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தை கொண்டு பகுஜன் இயக்கத்தை உருவாக்கி நமக்கான ஒரு வெற்றி சூத்திரத்தை, ஒரு மிகப்பெரிய சமூக அரசியல் தத்துவத்தை நம்மிடையே விட்டு சென்றிருக்கிறார். நாம் இதை உணர்ந்து இன்றைய காலகட்டத்தில் சமீபத்தில் கூட, அதாவது நம் ஏற்றுக்கொண்டிருக்கும் இந்திய அரசியலமைப்பின்படி இந்த நாடு சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் உணர்வு நிறைந்த நாடாக நம்மை நாம் பிரகடனப்படுத்தியிருக்கிறோம். ஆனால் இந்த நாட்டில் 75 ஆண்டுகள், 75 கிட்டத்தட்ட 78 ஆண்டுகள் கழித்தும் இந்த நாட்டில் இந்துத்துவாவின் உச்சபட்ச அதிகாரத்தை நாம் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது செருப்பெறிவதன் மூலம் இந்துத்துவாவின் உச்சபட்ச அதிகாரத்தை நம்மால் இங்கே பார்க்க முடிகிறது.
தலித் அமைப்புகள் எல்லாம் கூச்சலிடுகிறது, ஒப்பாரி வைக்கிறது. ஆனால் யாரும் தீர்வை நோக்கி பேசிய பாடில்லை. தந்தை கன்சிராம் அவர்களின் அரசியல் தத்துவத்தை முன்னெடுத்து என்று இந்த நாட்டின் பெரும்பான்மை கல்வியாளர்கள் இந்த ஏழை எளிய மக்களின் மீது பால் அக்கறை கொண்டு கன்சிராம் தத்துவத்தை எடுத்துச் செல்கிறார்களோ அன்றுதான் இந்த நாட்டில் ஒரு சுதந்திரம், சகோதரத்துவம், கண்ணியத்தோடு கூடிய அரசியல் படுத்தப்பட்ட ஒரு பேர் இயக்கம் உருவாகும். அந்த வேலைகளை செய்து வரும் பகுஜன் திராவிட கட்சியில் இணைந்து பகுஜன் திராவிட கட்சியின் கொள்கைகளை உள்வாங்கி கல்வியாளர்கள் பணி செய்ய முன்வர வேண்டும். 1953இலே ஆக்ரா மாநாட்டிலே டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் கடைசியாக இந்த நாட்டில் கல்வியாளர்கள் முன் நிகழ்த்திய பேருரையில் மிகவும் வருத்தப்பட்டது, தான் செய்த பணியால் பலனடைந்தவர்கள் இந்த சமூகத்திற்கு வந்து எதுவுமே திருப்பி தரவில்லை, கல்வியாளர்கள் வந்து சுயநலவாதிகளாக இருக்கிறார்கள் என்ற அந்த வரலாற்று பதிவை மனசாட்சியோடு கல்வியாளர்கள் வந்து மறுபரிசீலனை செய்ய வேண்டும். இந்த தேசத்திற்கான இந்த பணியில் சேர்ந்து நீங்கள் ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுக்க கல்வியாளர்கள் முன்வர வேண்டும் என்று அவரது கன்சிராம் அவர்களின் 19ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சியில் நான் உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பேச வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி.